மேஷ ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார். முதல் 15 நாட்கள் அவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்களாக ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என் பையனுக்கு இப்படி ஆகிடுமோ, என் பொண்ணுக்கு இப்படி ஆகிடுமோ அப்படிங்கிற கற்பனை சக்தி தான் இருக்குமே தவிர உங்களுக்கு உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அதனால் மாத பிற்பகுதியில் தான் உங்களுக்கு அந்த மாதிரி சூரியன் செயல்படுவார். மாதம் முழுவதும் குருவும் சரி சுக்கிரனும் சரி அமோக பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9ஆம் தேதி காலை 8 மணி வரை. அதன் பிறகு 14ஆம் தேதி முதல் ஆரம்பித்து 15, 16, 17, 18ஆம் தேதி மாலை 6 மணி வரை. அதன் பிறகு 20ஆம் தேதி இரவு 9:45 மணி முதல் ஆரம்பித்து 21, 22 இரவு 11 மணி வரை. அதுக்கப்புறம் 24ஆம் தேதி இரவு 11 மணி 45 நிமிடம் முதல் 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் ஜூன் மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், காரிய வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். ஜூன் 9ஆம் தேதி காலை 8 மணி 50 நிமிடங்கள், 9/6/2025 காலை 8 மணி 50 நிமிடங்களுக்கு முதல் 11/6/2025 இரவு 8 மணி 10 நிமிஷம் வரைக்கும். அதாவது இந்த 9ஆம் தேதிங்கிறது என்ன விசேஷம் அப்படின்னா வைகாசி விசாகம். அதனால் முருகப்பெருமானை நீங்கள் இந்த மாதம் முழுவதும் வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு வந்து முருகனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் நல்லது. ஏன்னா அன்னைக்கு வார்த்தை குழப்பத்தினால் எதிரிகளிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு முருகப்பெருமான் தான். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருந்து செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் தேதி அன்னைக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறார். நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வர்றதே ஒரு நல்ல விஷயம். அதனால் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், பண வரவு அதிகரித்தல் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது இந்த மாதம் முழுவதுமே. இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது வேலை தேடுபவர்கள், திருமண வயதினர், இவங்களுக்கெல்லாம் வந்து வேலை கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காதல் வயப்படுறது, மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்களுடைய சங்கடத்தை சொல்றது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் மேன்மைக்காக எடுக்கும் முயற்சிகளில் கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருந்ததுன்னா இந்த மாதம் கொஞ்சம் பிரயத்தனப்படணும், கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். அதே சமயம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதத்தில் மாத முற்பகுதியில் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். ஆனால் மாத பிற்பகுதியில், அதாவது இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சி 6ஆம் தேதி நடக்கிறது. 10ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. 14ஆம் தேதிக்கு மேலே 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 3ஆம் இடத்துக்கு போகும்பொழுது இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இளம் பெண்கள், திருமணமான இளம் தம்பதிகளுக்குள்ள மனசில் ஒரு விதமான பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நமக்கு இந்த மாதம் கரு தங்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமணமான தம்பதிகளுக்கு ஒரு விஷயத்தில் நீங்கள் கிளியராக இருக்கணும். எனக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குங்கிற தைரியத்தை நீங்கள் வரவழைச்சுக்கணும். நீங்கள் சந்தேகப்பட்டோ இல்லை பயந்தீங்கன்னா அந்த கரு தங்குவதில் தாமதம் அல்லது சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையினர், அதாவது மேஷராசியில் பிறந்த தொழில்துறையினரை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வர்றது கம்மியாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் ஃபாரின் சம்பந்தமான ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இல்லை வெளிநாடு தொடர்பான கம்பெனிக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் வெளிநாடு தொடர்பான ஒரு கம்பெனியில் வந்து எம்என்சியில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் வெளிநாட்டை விட்டுட்டு இங்கே இருக்கிற லோக்கல்லே பிஸ்னஸ் பண்ணுறேன், லோக்கல்லே கிளைண்ட்ஸ் இருக்காங்க, இங்கேயே அவங்களுக்கு சப்ளை முடிச்சுக்கிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு பண முதலீட்டை அதிகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்துதோ இல்லையோ, வருமான குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கிறதுனால யாராவது ஒருத்தர் நண்பர்கள் மூலமாக அல்லது வாழ்க்கை துணை மூலமாக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், அதாவது மேஷ ராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் வெளியில் போகிறதே ஒரு நல்ல விஷயம் மாத ஆரம்பத்திலேயே. அதனால் நிலம் சார்ந்த விஷயங்கள் கடந்த ஒரு 2-3 மாதமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்தில் பிரச்சனை இருந்தது, அதில் வந்து வில்லங்க இருந்தது, அதுக்கு அது சம்மந்தமாக அரசாங்க அலைச்சல்கள்லாம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து செவ்வாய் வெளியில் போகிறதுனால 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த வயோதிகர்கள், அதாவது மேஷ ராசியில் பிறந்த வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், 60 வயதுக்கு மேலே 70-80 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால, அதே சமயம் விரயஸ்தானத்திலேருந்து 6ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால மருத்துவ ரீதியான செலவுகள், தூக்கமின்மை சார்ந்த விஷயங்களால் உடல் சோர்வு அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஃபாரின்ல இருக்கிறவங்க, அதாவது இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலைக்காக போயிருக்கிறவங்க, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வேறு விதமான கலைத்துறை சார்ந்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து இருப்பவர்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். தாயகம் திரும்புறதுல தாமதமாச்சுன்னா உங்களுக்கு நல்லது. அவசர கதியில் நீங்கள் அடிச்சு கட்டின்னு வந்தேன்னா உங்களுக்கு பண முடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை, உங்களை தேடி வந்து பணம் கொடுத்து உதவி பண்ணுவாங்க. இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அதை வாங்கி தண்ட செலவு மட்டும் பண்ணிடாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் அனைத்து பிரிவினருக்கும் உண்டான பரிகாரம். மேஷ ராசியில் பிறந்தவங்க எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை பண்ணினா நல்லது. அது என்ன அப்படின்னு கேட்டால், முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். முருகனை வழிபட்டு வருவதன் மூலமாக, அதாவது சுப்பிரமணிய புஜங்கம், கந்தசஷ்டி கவச்சம், ஸ்கந்தகுரு கவச்சம், வேல்மாறல், இது போன்ற மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான உபாயத்தையும் அந்த கந்த பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பான். மனோதிடம் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம், உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.